ஆதிசங்கரர் உங்களை எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து சிறந்த அம்மன் பக்தர் இல்லைங்களா? ஆதிசங்கரர் வந்து சிறந்த அம்மன் பக்தர். அவர் என்ன பண்றாரு, கால்நடையாக பாத யாத்திரை ஒவ்வொரு ஊரா போயிட்டு இருக்காரு. ஒவ்வொரு ஊரா போயிட்டு இருக்கும்பொழுது காஷ்மீர் அங்க போயிடாரு. போயிட்ட உடனே அங்க அபிநவ குப்தர் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன ஆச்சுன்னா, அந்த ஆதிசங்கரர் பார்த்த உடனே செம்ம கடுப்பாயிட்டாரு, காண்டாயிட்டாரு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்பா செம்ம காண்டாயிட்டாருன்னு, அம்மா காண்டாயிட்டாரு. ஏன்னா ஆதிசங்கரரோட வார்த்தை, அவர் பேசுற விதம் அவ்வளவு தன்மையாவும் அவ்வளவு தெய்வீகமாவும் இருந்தது. மக்கள்லாம் ஆதிசங்கரர் மேல ரொம்ப பாசமா இருந்தாங்க. இவர் வந்து கடவுளே நேர்ல வந்தார் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் எல்லாரும் அங்க இருக்கிற காஷ்மீர் அந்த மக்கள் எல்லாம் ஆதிசங்கரர் மேல ரொம்ப ஒரு அஃபெக்ஷன் ஆயிடுச்சு. இதை வந்து அங்க இருக்கிற மந்திரவாதி அபிநவர் குப்தரால் தாங்கல, கடுப்பாயிட்டாரு. எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம ஊர்ல வந்து நம்மளை வந்து டம்மி பண்ணிட்டாங்க, இப்ப மக்கள் வந்து நம்மள நம்ப மாட்டேங்கிறாங்க, ஆதிசங்கரர் தான் மெயின் சொல்றாங்க, அதனால என்ன பண்ணா அவரை வந்து போட்டிக்கு அழைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரரை போட்டிக்கு அழைக்கிறாங்க. போட்டிக்கு அழைச்சிட்டோம்னா கேள்வி பயங்கரமா கேள்வி எகுறுது, நீயா நானா நீயா நானா சொல்லிட்டு கேள்வி எகுறுது. எல்லா கேள்விக்குமே ஆதிசங்கரர் அவர்கள் ரொம்ப பொறுமையா நிதானமா சொல்றாரு. ஏன்னா இறைவன் மேல் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு, இறைவனை நம்புபவர்களுக்கு கோபமே வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கருத்து ஒண்ணு இருக்கு. அதனால எல்லா கேள்விக்குமே ரொம்ப அமைதியா தெளிவா சொல்லிட்டு இருக்காரு. அபிநவ குப்தரால் தாங்க முடியல. அப்புறம் ஆதிசங்கரர் கேள்வி கேட்கிறாரு, அபிநவ குப்தரால் சொல்ல முடியல. ஏன்னா அவர் வந்து இறைவனை நம்பாமல் இந்த மந்திரம் மாந்திரிகம் சொல்றாங்க இல்லைங்களா, குட்டி சாத்தானெல்லாம் வச்சு செய்யறதுன்னு, அத மாதிரி நான் செய்யறவர். அதனால அபிநவர் குப்தரால் அந்த ஆதிசங்கரர் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறினார். ஆதிசங்கரர் ஜெயிச்சுட்டாங்க. ஜெயிச்சிட்ட உடனே மக்கள் எல்லாரும் இவர் தான் சிறந்த ஒரு ஞானி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாழ்த்த ஆரம்பிச்சுட்டாங்க. அவ்வளவுதான், காண்டாயிட்டாரு நம்ம அபிநவ குப்தர். அவர் என்ன பண்ணாரு, இதுல போட்டியில தானே தோத்தோம், நமக்கு என்னதான் மாந்திரிக சக்தி இருக்கு, அதை வச்சு ஆதிசங்கரரை உண்டியில நாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு துஷ்ட மந்திரங்களை ஏவி ஆதிசங்கரர் மேல விட்டாரு. நாளாக நாளாக ஃபர்ஸ்ட் இது வந்து ஆதிசங்கரருக்கு தெரியாம இருந்தது. ஏன்னா இறைவன் மேல் நம்பிக்கை இருப்பவர்கள் என்ன சொல்லுவாங்க, தூய்மையானவர்கள், அந்த பால் மாதிரி பால் மனசுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி பால் எந்தவுமே ஒரு நம்ம அவரை வந்து நம்ம தோக்கடிச்சிட்டோம், அவன் வந்து ஃபெயிலர் ஆயிட்டான், அதனால அந்த கோபத்துல நமக்கு என்ன செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் இல்லாம ஆதிசங்கரர் அமைதியாவே இருந்தாரு. இவர் வந்து செய்வினை ஏவிட்டாரு. செய்வினை ஏந்த சொல்லுவாங்க, நேரம் சரியில்லாத நேரத்தில் தான் அந்த செய்வினை பாதிப்பை கொடுக்குமா. இன்னைக்கு செய்தா நாளைக்கு அவங்க அவஸ்தைப்பட மாட்டாங்க. செய்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நாள் ஆகும், டைம் எடுக்கும், அவங்க நேரம் எப்போ கெடும்னு பார்க்கும், பார்த்துட்டு அந்த நேரத்துல ஃபோர்ஸா அவங்கள போய் அடிக்கும். சொல்லுவாங்க இல்லைங்களா, அஷ்டம சனி அதாஷ்டம சனி இப்படிலாம் இருக்கு இல்லைங்களா. இந்த நேரத்துல அந்த செய்வினை வந்து அவங்க தாக்குமா. அத அஷ்டம சனி அதாஷ்டம சனினா ஓரளவுக்கு பாதிப்பை கொடுக்கும். ஏன்னா அவங்கள நவ கிரகங்கள். ஆனா இந்த செய்வினை என்ன பண்ணுமா, அவங்கள அப்படியே புரட்டி போட்டுட்டு அவங்க நோவேர் பண்ணிடும். அந்த கெட்ட நேரம் எப்போ வருதுன்னு காத்துட்டு இருந்து தாக்குறது தான் இந்த செய்வினையோட வேலை.
ஆதிசங்கரருக்கு இது தெரியாது, அபினவ குப்தர் நம்மேல் சேவினை ஏவினார்னு தெரியாது. அதனால அவர் பாட்டே இருக்கார். நாளாக நாளாக ஆதிசங்கரின் உடல்நிலை ரொம்ப மோசமா போச்சா, ரொம்ப போச்சா. அவரு பார்க்கவே ரொம்ப எப்படியோ இருந்தாராம். எப்படின்னா எப்படி இப்படி ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு ஜனங்கள்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்களாம். என்ன ஆச்சு ஆதிசங்கரருக்கு, ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாரு, உடல்நிலை சரியில்லாம இருந்தது. சில பேர் சொல்றாங்க அவர் வந்து செவி வழி செய்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி அவர் வந்து பிளட்ல வாமிட் எடுத்தாருன்னு சொல்றாங்க. சில பேர் இல்லைங்க அவர் வந்து எது சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகாம லூஸ் மோஷன் ஆயிட்டே இருந்தது, அதனால அவர் உடம்புல ரொம்ப அடைஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர்கள் வந்து செய்வினையால் பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இது தெரியாம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. ஆதிசங்கரருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். ஆதிசங்கரர் அவர்களின் உடல்நிலை அப்படியே தான் இருந்தது, தேரவே இல்லை. அப்புறம் தான் என்ன பண்றாரு, சந்தேகம் வந்துருச்சான், என்னடா இவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், ஆதிசங்கர் அவர்களின் உடல்நிலை தேராம அப்படியே கிடக்குன்னு சொல்லிட்டு அவர் கூடவே இருந்த சிஷ்யர் பத்மபாதர், அவர் கூடவே ஆதிசங்கரருடன் கூடவே இருப்பார் பத்மபாதர் அப்படின்னு அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஒருவேளை இது வந்து ஒரு சேவினையால் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் அவர்களை நம்ம வந்து திருச்செந்தூர் போலாம், அங்கதான் இதுக்கு வந்து ரெமெடி கிடைக்கும், ஏன்னா நிறைய உங்களுக்கு மெடிசன் கொடுத்தாச்சு, எல்லா மெடிசனும் கொடுத்தாச்சு, இருந்தாலும் உங்கள் உடல்நிலை தேர்ற மாதிரியே தெரியல, அதனால நம்ம திருச்செந்தூர் போய் அங்க போய் முருகப்பெருமானை வணங்கிட்டு வந்தா இதுக்கு ஏதாவது ரெமெடி கிடைக்கும் அப்படின்னு எனக்கு மனசுல தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதிசங்கரோட சீடர் வந்து பத்மபாதர் அந்த ஆதிசங்கரை அழைச்சிட்டு போறாரு. போயிட்டு திருச்செந்தூருக்கு போயிட்டாரு. போயிட்ட உடனே அங்க வந்து ஆதிசங்கரர் என்ன பண்றாருன்னா, அங்க வந்து ஒரு கடல்ல வந்து ஒரு பெரிய பாம்புலாம் ஏந்து முருகப்பெருமானை வணங்குவது போல ஒரு காட்சியை கண்டாராம். அதை பார்த்துட்டு ஆதிசங்கரர் அவர்கள் என்ன பண்ணார்னா, சுப்பிரமணிய புஜங்கம், சுப்பிரமணிய புஜங்கம் என்கின்ற ஒரு பாடல் அது வந்து பாடுறாரு. அவர் அங்கேயே அங்க திருச்செந்தூர் கோவிலிலேயே முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு உடல் சோர்வாக ரொம்ப இதுவா இருக்கு, என்ன சொல்லுவாங்கன்னா ஒண்ணுமே இல்ல, சக்தி இல்லை அப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒண்ணுமே இல்லைங்க என்ன படுத்துட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி இருந்தாலும் அவர் வந்து முருகப்பெருமானை வர்ணித்து சுப்பிரமணிய புஜங்கம் என்கின்ற பாடலை ஏற்றி பாடினார். அவர் பாட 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 அவர் உடலில் இருந்து ஏதோ ஒரு துஷ்ட சக்தி வெளியேறுவது போல் தெரிந்ததாம். அந்த செய்வினை சொல்லுவாங்க இல்லைங்களா, blackmagic சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து வெளியேறுவது போல் இருந்ததாம் அது கூட இருந்த அந்த சிஷ்யருக்கு. பிறகு ஆதிசங்கர் உடல்நிலை நல்லா தேறிடுச்சாங்க. இந்த செய்வினை பண்ணாங்க இல்லைங்களா, அதுவே அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் ஆயிடுச்சு, அபினவ குப்தருக்கு திரும்ப சென்றது அப்படின்னு இருக்கு. நமக்கும் யாருன்னா நமக்கு தோணும் இல்லைங்களா, நல்லா தான் இருந்தாங்க திடீர்னு உடம்பு சரியில்லை, நல்லா தான் இருந்தாங்க திடீர்னு என்னன்னு தெரியல வியாபாரம் சரியில்லை, குழந்தைங்க உடம்பு சரியில்லாம போகுது, ஏதோ நமக்கே தெரியாம ஒரு செய்வினை. ஏன்னா பகைங்கிறது எதனால வருது, யாரால வருது நமக்கே தெரியாது. நம்ம சும்மாவே இருப்போம், ஆனா நம்ம வளர்ச்சியை பிடிக்காம இப்போ எப்படி ஆதிசங்கர் அவர்கள் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தாலும் அபினவ குப்தருங்கிற ஒருத்தர் வந்து சேவினை ஏவினார். அது மாதிரி நமக்கு என்ன இருந்ததுன்னா சுப்பிரமணிய புஜங்கம், சுப்பிரமணிய புஜங்கம் அப்படி சொல்லிட்டு ஆதிசங்கரரே இயற்றியது சுப்பிரமணிய புஜங்கம்னு. அதை வந்து வீட்டுல ஒலிக்க செய்யலாம். இல்ல உங்களுக்கு நல்லா ப்ரொனவுன்சியேஷன் வருங்க, என்னால பாட முடியுங்கன்னா தாராளமா பாடலாம். வீட்டுல டெய்லி ஒலிக்க செய்யுங்க. துஷ்ட சக்திகள் அதெல்லாம் இருந்தா அந்த முருகப்பெருமானின் அருளால் துஷ்ட சக்திகள் ஓடிவிடும். இந்த வந்து சுப்பிரமணிய புஜங்கம் இது வந்து ஆதிசங்கரருடைய செய்வினையை துரத்தி அடித்தது என்று ஆதிசங்கரர் அவர்கள் இருக்கின்றது. வாழ்க்கை வரலாறு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுல இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.